வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டான ஹெல்தியான காராமணி பொரியல் எப்படி செய்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்சிச்சு. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காய் சேர்த்துப்போம். இரநூத்தம்பது கிராம் காராமணி வாங்கி பொடியை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ காயும் சேர்த்துப்போம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காயை நல்லா வதக்கிட்டுங்க. பாருங்க, காய் வந்து நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிடுங்க. பாருங்க, நல்லா கிளறியாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. ஒரு அரை கப் தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஜாரில் சேர்த்துக்கங்க. ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்க, இதை போல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கங்க. காய் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு முறை இதே போல செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிப்போங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்எஸ் குக்கிங் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.